அண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இந்த புதன்கிழமை காலையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக எந்த சூழலிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக ஒன்றிய வான் மூன்றாம் அதிகாரத்தில் வாசித்தால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம் அது எப்படி அழைக்கப்படுகிறோம் அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் அப்ப நம்முடைய பிதா நம்மை அன்பு பாராட்டினதுனால அவர் நம்ம இடத்துல அவர் அன்பு செய்ததினாலே இப்பொழுது நாம் யாரா இருக்கிறோம் என்று கேட்டால் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம் ஆகினால் தான் யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் விதமாய் சொல்லிட்டு நம்முடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் பிடிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொடுத்தார் அவரை நமக்கு தந்தருளி நமது மேல் அவர் அன்பு பாராட்டியதுனாலே நமக்கு கிடைத்ததான அந்த ரட்சிப்பு எவ்வளவு என்று பாருங்க இந்த உலகத்தில் இருக்கும் போதே அது பெரிய ரட்சிப்பு அதோடு நிறுத்தி அடுத்த ஆகவிடாத சொல்லிருக்கு இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் இந்த உலகத்தில் வாழும்பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம் அண்டவராக இயேசுவின் அன்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பினால் ஈர்க்கப்பட்டு அவருடைய ரத்தத்தின் வல்லமையினால் பாவங்கள் கழுவப்பட்டு அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அதற்கு பிற்பாடு சொல்லி இனி எவ்விதமா இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை அதாவது இந்த சூழல் எவ்வளவு தூரம் அப்படி போயிட்டே இருக்கும் நமக்கு தெரியாது ஆனாலும் ஆகிலும் நல்ல ஒரு வார்த்தை அது ஆகிலும் அதாவது எனக்கு இன்னொரு காரியம் வெளிப்பட தெரியல எனக்கு ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் அதாவது ஆகினால் அவர் எப்படி இருப்பார் விவரிக்க கேட்டிருக்கிறோம் அவர் இப்படித்தான் இருப்பார் என்று பலவிதமான போட்டோக்கள் போடுகிறார்கள் ஆனால் அதெல்லாம் போட்டோ எடுத்து அவர்கள் உண்மையா இருந்த நிலமையில எடுத்து போட்டோ போட்டோ கிடையாது இப்படி இருப்பார் என்கிற ஒரு யூகம் ஆனால் யோவான் சொல்கிறார் இனி இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை ஆனா ஒரு நாள் வருகிறது அந்த நாள் வரும்பொழுது அவரை நாம் இருக்கிற வண்ணமாகவே தரிசிப்பதனால் அவர் வெளிப்பட போகிறார் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் ஆண்டவராகிய கர்த்தர் மனுஷனை சிருஷ்டித்த போது தமது சாயலாய் சிருஷ்டித்து நம்முடைய மகிமை அவனுக்கு கொடுத்திருந்தார் ஆனால் மனுஷன் தன்னுடைய பாவத்து நிமித்தமாய் அந்த மகிமை இழந்து போனான் அந்த மகிமை திரும்ப கொடுக்கும்படி கர்த்தர் நமக்கு உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை தமது மேலே ஏற்றுக்கொண்டு நமக்கு தம்முடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்தார் பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்த அவர் அவர் இருக்கிறாரோ அவ்விதமாகவே நாமும் இருக்கும்படியும் வெளிப்படுவார் அப்படி அவரை இருக்கிற வண்ணமாய் நாம் தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் இந்த அறிவு நமக்கு தேவை நம்ம ஆண்டவராய் கருத்தர் சீக்கிரமாய் வெளிப்படுவார் அவரை இருக்கிற வண்ணமாய் காண்போம் அவரை பதினாயிரங்களில் சிறந்தவராய் காண்போம் சாரோனின் ரோஜாவாக வள்ளத்தாக்கின் லீலிபுஷ்பமாக புஷ்பமாக பதினாயிரம் பேர்களில் சிறந்தவராய் அவரை காண்போம் அதெல்லாம் அவரை பார்த்துட்டு நம்மள பார்த்தா அவருக்கு ஒப்பா இருப்போம் என்ன மகிழ்ச்சியான ஒரு காரியம் இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியாது கருப்பா இருக்கணும் சிகப்பா இருக்கோம் மஞ்சளா இருக்கும் என்னமெல்லாம் இருக்கலாம் ஆனா அவரை பார்க்கும்போது அவரை போல நாம் இருப்போம் அந்த நாளுக்காக நம்ம ஏங்குவோமா காத்திருப்போமா அதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோமா அந்த வழியில நடப்போமா அப்படி செய்தால் சீக்கிரத்தில் அவர் வெளிப்படுவார் அவர் வெளிப்படும்பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை நாம் தரிசிப்போம் அதனாலே அவரை போலவே இருப்போம் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அணுகிறேன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் கருத்தாவை எங்களை தைரியப்படுத்த வார்த்தைகளை தந்ததற்காக எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது அந்த எதிர்பார்ப்பை நோக்கி நடைபோட ஓட கிரீசிய எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை அப்படி ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று አሪ አ ን ንደ አንደን ንደን አን